Hi friends, this is KK SRIBALAJI. இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா சண்டே vlog தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு பஜ்ஜி வாங்கி கொடுத்தாரு, அது சாப்பிட்டுட்டே அதுக்கப்புறம் எங்கே போயிட்டுருக்கேன்னா டெக்ஸ் வேலி தாங்க போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கடல் கன்னி கண்காட்சி போட்டிருக்காங்களாம். அதனால் சரி ஒரு விசிட் அடிக்கலான்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம் ஃபேமிலியாக. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்துட்டு போராடி நின்று வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு டிக்கெட் வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஹனீஸ் குட்டியும் அங்கே போனனால நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலாக டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பிட்டு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா நிறைய க்ரௌட் வந்துகிட்டே இருந்தாங்க. சண்டே அதுவுமா நாங்கள் போனனால ரொம்பவே க்ரௌட் இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு க்ரௌடு, ஒரு ப்ரீத் கூட விட முடியல, அந்தளவுக்கு உள்ளே செம்ம க்ரௌடாக இருந்தது. அந்தளவுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்லாம் வந்துட்டு இருக்கறனால ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கனால சரி நம்ம போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு கிளம்பி போனோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா கீழே இப்படி தாங்க என்ட்ரன்ஸ் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்து கீழே பார்த்தீங்கன்னா போஸ்டர்லாம் வச்சு நிறைய அந்த நேச்சர் போஸ்டரு, அப்துல் கலாம், அதுக்கப்புறம் தாஜ்மஹால் போஸ்டரு, இந்த மாதிரி வந்து நிறைய வால் மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சச்சக் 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 சச்சக்குன்னு அங்கேயும் க்ரௌடாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி நம்மளும் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளைச்சு வளைச்சு நாங்களும் எடுத்துகிட்டு இருந்தோம் ஃபேமிலியாக நின்று நின்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகிட்டோங்க. உள்ளே போனது பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஸ்மாலாக அந்த ஸ்பேஸ் இருந்தாலும் ரொம்ப அப்படியே ப்ரீத் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்தது, பார்க்க செமையாக இருந்தது, விசிட்டிங்லாம் செமையாக இருந்தது. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மாலாக இருந்தது ஏரியா, ஒரு ஸ்வெட்டிங்காகவே இருந்தது, ரொம்ப வேர்த்து கொட்டிகிட்டே இருந்தது. குழந்தைங்களாம் வச்சுட்டு போயிட்டு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது ஒரே ஒரு பேட் திங் தான். மற்றபடி வந்து செமையாக என்ஜாய் பண்ணலாம் போனால். நல்லா நிறைய வெரைட்டிஸாக நிறைய நிறைய கலர் கலர்ஸாக அழகழகாக ஃபிஷ்லாம் போட்டிருந்தாங்க. அவங்க அப்பாவோட ஹனீஷ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். நான் ஷார்ட்டாக இருக்கிறனால என்னால் தூக்கி வச்சிருக்க முடியலைங்களா, க்ரௌடாகவும் இருக்கிறனால சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்டே இருந்தார் அவர். அவனும் பார்க்குறாங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணி. ஹனீஸ் மட்டும் க்ரௌடு மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் பேபி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருப்பா. ரொம்ப க்ரௌடாக இருந்ததுங்க. சண்டேங்கிறனால நீங்கள் தயவுசெஞ்சு சண்டே மட்டும் போயிடாதீங்க, ரொம்ப ரொம்ப க்ரௌடாக இருந்தது. சரி ஓகே போயிட்டோன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். என்ஜாய்மெண்ட்க்கெலாம் குறைச்சலே இல்லை. நிறைய வெரைட்டி ஃபிஷ்ஷஸ்லாம் போட்டிருந்தனால கலர்ஸ் கலர்ஸாக இருந்தனால அவன் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணி ஒவ்வொன்றும் டச் பண்ணி அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். அவங்க அப்பா ஒவ்வொன்றா விளையாட்டு காட்டிகிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பெரிய ஃபிஷ்ஷு வந்து பார்த்துட்டு செமையாக இருந்தது. நல்லா பெருசாக இருந்தது. அதோட நேம்லாம் தெரில, அதோட போர்டெலாம் எதுவுமே வைக்கல அவங்க. அதனால் இல்லைன்னா பார்த்து சொல்லியிருப்பேன். ஒரு ஃபிஷ் நேம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபேமிலியாக போய் என்ஜாய் பண்ணலாங்க. போய் ஒரு விசிட் அடித்து பார்த்துட்டு செமையாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நாங்கள் சண்டே போர் அடிச்சனால சரின்னு சொல்லிட்டு இங்கே போனோங்க தம்பி தூக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒயிட் வித் கோல்டன் மாதிரி பார்க்கவே ரொம்ப அழகாக நல்லா அட்ராக்ஷனாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபிஷ் இது இருந்தது. ஃபைனலாக நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த ஃபிஷ் வந்து பார்க்க வந்துட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கடல் கன்னி ஃபிஷ்ஷு தான் பார்க்க வந்தோம். அங்கே வந்து ஒரு 2 ஃப்ரேம் இருந்ததுங்க. 2 ஃப்ரேம் ஃபுல்லாக 2 லேடி இருந்தாங்க. அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கடல் கன்னி மாதிரி அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டுட்டு நல்லா அது வந்து நல்லா ஷோ பண்ணி அப்படி காட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம், நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். இது பார்க்கறதுக்கோசரம் தான் மேக்ஸிமம் போனதே கடல் கன்னின்னு போட்டிருக்காங்கன்னு தான் போய் பார்க்கவே போனது. போயிட்டு அதுக்கப்புறம் அது பார்த்தப்போ அந்த அளவுக்கு இல்லை, ஓகே என்ஜாய் பண்ணோம் அவ்வளோதான். சரி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பஜார் அதெல்லாம் போட்டிருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு அதை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இது வந்து உள்ளார என்ட்ரன்ஸ் ஆகிட்டு இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தோம். எல்லாம் இந்த கிளிப்ஸு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் ரேட்லாம் எல்லாமே ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா இங்கே எச்சா தான் இருந்தது. கம்பல்சரி நம்ம சொல்லணும். ஒவ்வொரு பொருளும் நமக்கு தெரியும் இல்லைங்களா, ஒரு ரேட்டிங் இருக்கும்ல, அதை விட எச்சா தான் இருந்தது ரேட்டிங். ஒரு சிலது பரவாயில்ல நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து டிசைன் வைஸ் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. கிளிப்பு வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. பேபிஸ்க்கு நிறையாவே இருந்துச்சு, அழகழகாக இருந்தது. அதனால கிளிப் வெரைட்டிஸ் நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பஜார்ஸுங்கிறனால மேக்ஸிமம் எல்லாமே சூப்பர் சூப்பராக தான் இருந்தது. ரேட் வைஸ் தான் எச்சு. அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் கிளிப்ஸ் தாங்க, நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. நல்லா க்யூட் க்யூட்டாக இருந்தது. ஒவ்வொன்றும் யூனிக்காக நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக அழகழகாக இருந்துச்சு. ஃபேன்சி மாடலு, அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா அழகழகாக இருந்துச்சு. பேபிஸ்க்கு நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. கேர்ள்ஸ்க்குமே நிறைய காலேஜ் கேர்ள்ஸ்க்கெலாம் போடுற மாதிரி நல்லா நிறையா இருந்தது. கிளிப்ஸ் வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக செமையாக இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ரேட் வைஸில் எப்படி இருக்குது எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. கிளிப்ஸ்லாம் ஓவர் ரேட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணல. ஆல்ரெடி கிளிப்பு இருக்குது, அதனால வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு வாங்கல. இந்த குட்டி குட்டி இந்த கேப் கிளிப்புங்கெல்லாம் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற கேர்ள் பேபிஸ்க்கெலாம் குத்துனா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். அந்த மாதிரி நிறையா இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கொரியன் ஸ்டைல் இயரிங்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. அது கொரியன் ஸ்டைலில் லைக் பண்ணுறவங்க மேக்ஸிமம் இங்கேருந்து வாங்கலாம். செம செமையாக இருந்தது. க்யூட் க்யூட்டாக இருந்தது. ரொம்ப அழகாக சின்ன சின்னதாக அப்படியே க்யூட் க்யூட்டாக அழகாக ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் வச்சு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்டட்டு நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் இயரிங்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கத்து ஷாப் பார்த்திங்கன்னா இது வந்து கிட்ஸ் அந்த விளையாட்டு ஜாமான்லாம் நிறைய கேம் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே ஒரு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அங்கே நிறையா கிட்ஸ்க்கு இந்த காரு இது எல்லாமே இருந்ததுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த டாய்ஸஸ் நிறையா பேஸ் பண்ணி அது நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த கிளாஸ், அதுக்கப்புறம் பீங்கா கப்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, டீ கப்பு, காஃபி கப்ஸ், அது வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. குட்டி குட்டி பிளேட்ஸு இதெல்லாம் இருந்தது. கிளாஸ் கப்ஸ் கூட இருந்தது. நிறைய டீ குடிக்கிற மாதிரி சின்ன சின்னதாக அந்த மாதிரி க்யூட் க்யூட்டாக நிறைய கப்ஸ் இருந்தது. அதை பார்த்துட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாகவும் கொஞ்சம் ஃபேன்சியாகவும் மிக்ஸ் ஆன மாதிரி சில இயரிங்ஸ்லாம் இருந்துச்சு. அதையும் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பேங்கிள்ஸும் நல்லா தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு பக்கத்தாலே பார்த்திங்கன்னா பிக்கிள்ஸு நிறைய ஊறுகாய் ஐட்டம்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு ஊறுகாயாக பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்ருந்தோம். நல்லா தான் இருந்தது. நாங்கள் வந்துட்டு மேங்கோ வாங்கினோம். மாங்காய் ஊறுகாய் தான் வாங்கினோம் நாங்கள். அது ஊறுகாய்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர்க்கி ஷாப்பு அது இருந்துச்சு. அந்த மாதிரி நிறையா விசிட்டிங்னு நிறைய ஷாப்ஸ் போட்டிருந்தாங்க. மொபைல் கேஸு டெம்ப்ளேட் ஓட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மம்மி மசாலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஹோம்மேட் மசாலா, சில்லி மசாலா வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த க்யூட்டான ஷாப்பில் பார்த்திங்கன்னா இவர் எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு தாய்லாண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்த அந்த புத்தர் சிலை மாதிரி இருந்ததுங்களா, அதை வந்து பார்த்துட்ருந்தோம். அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு க்யூட் க்யூட்டாக நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள் கட்டர் அந்த சீவர் அது வந்து இருந்ததுங்க. அது வந்து பார்த்துட்ருந்தோம். அந்த நிறைய வெரைட்டிஸ் மாதிரி ஸ்லைட் மாதிரி பண்ணி காட்டிகிட்டு இருந்தார். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பலூன் ஷூட்ஸ் தான் பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா 5 ஷூட்ஸ் வந்து 50 ருபீஸுங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரிங் கேம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம போட்டோம்னா அது வந்துட்டு லக்குன்னா நம்மளுக்கு சோப்பு இந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லைங்களா, அது இருந்தது. ஹார்ட்டு இந்த மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்துட்டு அந்த பால் போட்டு விளாடுவாங்க இல்லைங்களா, 50 ருபீஸுன்னு சொல்லிட்டு பால் நம்பர்ஸ் போட்டு இந்த கிஃப்டெல்லாம் வாங்குற மாதிரி அந்த கேம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாலிபால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கிளாஸஸ் வச்சுட்டு அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 3 to 4 டைம்ஸோ ஏதோ அது வந்து நம்ம வந்து பிரேக் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிஃப்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வில்லு விட்ற மாதிரி இந்த ஒரு கேம் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. சரி சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஃபைனலாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாம் ட்ராகன் ட்ரெயின்ஸு எல்லாமே இருந்துச்சு. ராட்டினம் எல்லாமே இந்த வெரைட்டி வெரைட்டிஸாக குட்டி குட்டீஸ் விளாட்ற மாதிரி கார், குட்டி கார்ஸ் ட்ரெயின், அதுக்கப்புறம் ட்ராகன் ட்ரெயின்ஸு இதெல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு அங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். சொல்லப்போனால் டயர்டாயிடுச்சு ரொம்ப. அங்கேயே சுற்றி பார்த்துட்டே இருந்தனால அப்படியே அந்த க்ரௌடுக்கு அதுக்கும் ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இது என் ஹஸ்பண்டும் என் சிஸ்டரும் பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இது போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா இப்படி புரட்டி அடிக்குது, ஐயோ நான்லாம் வரல அப்படின்னு சொல்லி பேக் அடிச்சிட்டேன். அவங்க தான் போனாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்படி ஃபேன் மாதிரி எப்படி சுற்றுது பாருங்க, அதனால இது போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருந்தாங்க அவங்க 2 பேரும். சரின்னு சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. 100 ருபீஸ் பர் டிக்கெட்டு ஒரு பர்சனுக்கு. அதுக்கப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் போயிருந்தாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாருங்கள், நீங்களே லைவாக பாருங்கள் என்னென்ன சொல்கிறாங்கன்னு.
ஹனீஸ் குட்டி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா விட்டுட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு ஒரே அழு அழு அழுதுட்டு இருந்தார். அவங்க அப்பா வந்து அங்கே போயிட்டாருன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் விளையாட்டு காட்டிட்டு அப்படியே அழுக கம்மி பண்ணிகிட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்லோவாக ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்பீட் ஸ்பீடாக அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. உங்களில் யாருக்கு வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், யாருக்கு வந்து கொஞ்சம் பயம், ஐயோ நான் வாமிட் பண்ணிடுவேன் அந்த மாதிரி தலை சுத்தம் அப்படிங்கிற மாதிரி யார் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் இது பிடிக்குங்க. ஆனால் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஸ்நாக்ஸ் அது இதுன்னு சாப்பிட்ருக்கறனால வாமிட்டிங் இது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ரிஸ்க் எடுக்க விரும்பலை. அதனால இருந்துட்டு நான் போகல, அவங்க மட்டும் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இல்லைன்னா நானும் போயிருப்பேன். ஆனால் லைட்டாக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பார்த்தா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ரவுண்ட் ஆகிட்டே இருக்குது. தலைகீழ இங்கே டபுள் சைடு அப்படியே ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் பயமாக இருந்தனால நான் சரின்னு சொல்லிட்டு போகல. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வெளியிலலாம் போனால் இந்த மாதிரி தூரிலாம் இந்த மாதிரிலாம் ஆடுறதுக்கெலாம் உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறதும் மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதில் என் ஹஸ்பண்ட் வேறு போகிறப்பவே இது என்ன இவ்வளோ ஸ்லோவாக சுற்றுறாங்க, அந்தளவுக்கு ஒர்த் இருக்காது போல இருக்கே, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ரவுண்ட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு போனார். கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2-3 சுற்று பெரட்டு பெரட்டு பெரட்டுனதுக்கே அவர் என்ன சொல்கிறாரு நீங்களே கேளுங்களேன் எப்படி பேசுகிறாருன்னு. எப்படி இருந்தது?
செல்லு வேற எடுத்துட்டு போயிட்டேன். அட ஏங்கா,
எப்படி இருந்துச்சு?
வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். செல்லு வேற எடுத்துட்டு போயிட்டேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 3D ஷோன்னு சொல்லிட்டு அந்த கோஸ்ட்டு ஃபிலிம் மாதிரி மேஜிக் மிரர் ஹவுஸு இந்த மாதிரிலாம் நிறைய போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வாட்டர் போட்டிங் கேம்ஸு, சின்ன பிள்ளையில இந்த கார்லாம் ஓட்டுற மாதிரி, பைக்கில் ஓட்டுற மாதிரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலூன் பால் கேம்ஸு, இதெல்லாம் நிறையா கேம்ஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கு பேபிஸ்க்கொசரம் போகலாம், நிறைய பேர் கிட்ஸுக்கொசரம் போகலாம். கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க கிட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா. அந்தளவுக்கு நிறையா கேம்ஸ் போட்டிருந்தாங்க, ஸ்மால் ஸ்மால் கேம்ஸ். அதுக்கப்புறம் இருந்துட்டு நாங்கள் அங்கே வந்துட்டு ஹனீஸ் குட்டி வந்து பலூன் எல்லோரும் வச்சுருக்கிறத பார்த்துட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து பலூன் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக அவர் அவ்வளோ நுட்பமாக அழகாக செய்கிறாரு. ஸ்பீடாக சடனாக செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப க்யூட்டாகவே இருந்தது.
ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டானுங்களா, அதனால ரெண்டுக்கும் இது வாங்கிட்டு வந்தேன். அழகா இருக்கா? செமையாக இருக்குல்ல? அவன் அழுதுகிட்டே இருந்தானா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ப்ளூ கலர் போட்டு பலூன் வாங்கினேன். நல்லா இருக்கா?
அவன் அதுக்கோசரமே ரெண்டு அடி.
ஆடி அனிஷ், டைம் கிடைச்சிருச்சு உனக்கு.
பட் பட் பட அப்பாக்கு அப்பாடி அப்பாடி. அடி அடி அடி, லாங் அடியா.
ஹனிஷ் குட்டிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க அந்த பலூனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அடிச்சுட்டு விளாண்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் அங்கே இருக்க பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye. This is KK Sri Balaji.